இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் இப்போ காதலிச்சுக்கிட்டு இருந்தாலும், இல்லை முன்னாடி காதலிச்சாலும், இல்லை நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் காதலிக்க ஒரு எண்ணம் வந்தாலுமே இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வரும். நீங்கள் காதலிச்ச மட்டும் இல்லை, நீங்கள் காதலில் தோல்வி அடைஞ்சிருந்தா கூட உங்களுக்கு இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு அப்படி ஒரு பிரளயத்தை கிளப்பணும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவமான படம் தான் இந்த படம். ஏன்னா இந்த படத்தை பார்த்துட்டு மனசை வந்து இலக விட்ட ஆட்களை இல்லாதன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது இந்த படம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை படம் படம் தான் வந்து விண்ணைதாண்டி வருவாயா. கௌதம் வாசுதேவ் மேனன் அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து கிளாஸாக கொடுத்து பார்த்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான படம் தான் வந்து விண்ணைதாண்டி வருவாயா. இந்த க இந்த படம் வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, நேற்றும் இல்லை, நாளைக்கு எப்போவுமே கொண்டாடக்கூடிய ஒரு கிளாஸான ஒரு படம் தான் வந்து இந்த விண்ணைதாண்டி வருவாயான்னு சொல்லலாம். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ ஃபிலிமா சொல்லி உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து விண்ணைதாண்டி வருவாயா வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வாரம் வந்து தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது சென்னை மட்டும் இல்லை, நிறைய சிட்டிகளில் வந்து இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து இந்த படத்தை பார்க்கணும் ஒரு கட்டாயத்தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா ஆல்ரெடி இந்த படம் நிறைய வாட்டி பார்த்த படம். எனக்கு பர்சனலாகவே இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு லவ் படம் வந்து எப்படிங்கிற ஒரு கிராஃப்டை வந்து சூப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். அந்த அளவுக்கு வந்து இந்த படம் எப்போ பார்த்தாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதிமூணு வருஷம் ஆகுது. நீங்கள் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு போய் பாருங்கள், இந்த படம் அப்படி ஒரு ஃபீலை கொடுக்கும், இன்னும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கதையமைப்பும் ஸ்க்ரீன் பிளேயும் பண்ணியிருப்பார் கௌதம் வாசுதேவ் மேனன். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்த்து மற்ற விஷயங்களை பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து விண்ணைதாண்டி வருவாயா படத்தில் பார்த்தீங்கன்னா simbu, Trisha இவங்க தான் லீட் ரோல். இப்போ இவங்களை சுத்தம் முழுக்க முழுக்க கதையே நடக்கும். அதாவது simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து ஃபிலிம் டைரக்டராக போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து இருப்பார். அப்போ விடிவி கணேஷ் மூலியமாக வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ அவங்க தங்கி இருக்க வீட்டில் மே ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வந்து ஃபேமிலி வரும். அவங்க தான் த்ரிஷா. அப்போ த்ரிஷாவை உங்களுக்கு பார்த்த உடனே பிடிச்சி போயிடும். அப்போ வந்து த்ரிஷாவை இவர் வந்து ஒன் சைடாக விரும்புவார். ஒரு டைமில் அவங்க பேச ஆரம்பிக்கும் போது தன்னுடைய காதலை வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவார். எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அவங்க வந்து பெருசாக அக்செப்ட் பண்ண மாதிரி இருக்காது, பண்ணாத மாதிரி இருக்காது. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்டெப்த்தாக வந்து ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உங்க புரிஞ்சுக்கிறவாப்புல வந்து simbu அவர். சரி, அடுத்த கட்ட நான் அவருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி, ஏன்னா வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து சிம்புக்கும் அவங்களுக்கு ஒரு வயசு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் சிம்புவோட அவங்க ஒரு வயசு மூத்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வந்து அவர்கிட்ட வந்து காதலை வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஏற்றுக்கிற வைக்கிறாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நீட்டாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு வேற ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த உங்கள் வாழ்க்கை வந்து என்ன மாறிச்சு, அதாவது த்ரிஷா கல்யாணம் ஆச்சா, இவருடைய வாழ்க்கை என்னாச்சு, இவர் டைரக்டர் ஆனாராங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தை வந்து கௌதம் வாசுதேவ் சும்மா செதுக்கி விட்டுருப்பாப்புல படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். ஒரு லவ்வபிள் பாய், அதாவது ஒரு லவ்வர் கேர்ள் எப்படி ஒரு எனர்ஜெட்டிக்காக நடிப்பாங்க அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் இந்த படத்தை எடுத்துக்கிட்டா அவ்வளோ ஒரு ஒரு மயிரோட்டமாக அப்படியே வந்து மேலோட்டமாக சும்மா சும்மா பிரித்து எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா. அவ்வளோ ஒரு கிளாசிக்கான ஒரு படத்தை கொடுத்துருப்பார் கௌதம் வாசுதேவ் வந்து. ஏன்னா வந்து ஜிவிஎம்மோட படங்களில் எப்பயுமே வந்து லவ் வந்து ரொம்ப இன்டெப்த்தாகவும் ரியாலிட்டிக்காகவும் இருக்கும். அதில் ரொம்பவே இதில் சூப்பராகவே கட்டியிருப்பான்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு கிளாஸான ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப தத்ரூபமாகவும் இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த லவ்வர்ஸ்னாலும் இதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அவ்வளவு எனர்ஜெட்டிக்காக படத்தை எடுத்திருப்பார். ரொம்ப கிளாஸாகவும் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா லைட்டாக கொஞ்சம் மாசாகவும் எடுத்திருப்பார் சொல்லலாம். அப்படி ஒரு சூப்பரான ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துருப்பார். இது படம் மட்டும் இல்லை, இந்த படம் மொத்த கிராஃப்டே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். அது எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது வந்து அது டெக்னிக்கலையும் சரி, பாட்டு, மியூசிக் எல்லாத்துலேயுமே இந்த படம் வந்து ரொம்ப தரமான ஒரு படமாக வந்து ஜிவிஎம் கொடுத்துருப்பார். ரொம்ப சூப்பரான ஒரு படம் தான் இந்த படம் தான். இதை தவிர்த்து நம்ம இந்த படத்தை வந்து முக்கியமாக ஒரு ஆளை பற்றி நம்ம சொல்லணும்னா அது வேற யாரும் இல்லை, எஸ்டிஆர் தான். எஸ்டிஆர் இந்த படத்தில் சும்மா வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு பாருங்களேன். ஜிவிஎம் படம் வந்து எஸ்டிஆரோட சேராருங்கிற ஒரு பெரிய வந்து ஒரு கேள்விக்குறி அப்போ இருந்துச்சு, என்ன செய்வார்? ஏன்னா அப்போ வந்து எஸ்டிஆர்லாம் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான, ரொம்ப வர துரு துருன்னு பேசிக்கிட்டு நடிக்கிற ஒரு ஆள். அப்போ இதில் எப்படி நடிப்பார்? ஜிவிஎம் படம் வேற மாதிரி ஒரு ஆங்கிள் இருக்குமே, எப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆகுமான்னு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அதை உடச்சி எரிஞ்சிருப்பார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப சட்டிலாக தான் நடிச்சிருப்பார். ரொம்ப எங்கேயுமே எமோஷனல் ஆகினா ரொம்பலாம் வந்து கத்தி அந்த ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு நடிப்பை வந்து இதில் கொடுத்துருப்பாரு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மூணு இடத்துல சிம்போட ஆக்டிங் வந்து சும்மா அப்படி இங்கே இருந்து அப்படி அங்கே கொண்டு போய் வச்சிருப்பாரு. அதுதான் மூணு சீன். ஒரு சீன் சொல்லணும்னா வந்து அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ரொபோசல் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும், த்ரிஷாக்கும் அவங்களுக்கும். அப்போ வந்து இவர் ஒரு மெரூன் கலர் மாதிரி ஷர்ட் போட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு அவங்க வந்து ஒரு பிளாக்ல வந்து ஒரு புள்ளி போட்ட ஷேரி போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள கான்வர்சேஷன் இருக்கும். அதில் ஒரு ஃபீல் ஆகி பேசி அந்த எமோஷனில் கொண்டு போய் அப்படி நிப்பாட்டி ஒரு சில பேசுவார் பாருங்க. அதெல்லாம் சும்மா வேற ரகம் பண்ணி விட்டுருப்பார் சிம்பு. அடுத்து இன்னொரு இது எங்கே பேசுவார்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது த்ரிஷா வந்து உங்களை வந்து ஒரு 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 மெசேஜ் பண்ணி விட்டுருவாங்க. இவர் எமோஷனல் ஆகி திருப்பி ரிட்டர்ன் வந்துருவார் வந்து ஷூட்டிங்லேருந்து. அப்போ நைட்டில் ஒரு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அதில் எப்படி இறங்கி எமோஷனலாக பேசி ரொம்ப வந்து இன்டெப்த்தாக வந்து ரொம்ப கோவப்படணும் அப்படி ஒரு விஷயத்தையும் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சும்மா திருக்க விட்டுருப்பாப்புல. ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும், அவ்வளோ லைவாக இருக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் அந்த ஒரு ஃபாரினில் வச்சு ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கு. அதாவது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும்போது ஒரு விஷயத்தை அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். தான் இப்படி தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, தன்னுடைய காதலை எப்படிலாம் நான் வந்து கடந்து வந்து எப்படி வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் போது அப்படியே திரிஷா பார்க்குற பார்வை இருக்கும், அப்பா கொஞ்சம் அள்ளிடுவாப்புல. அப்படியே எஸ்டிஆரோட நடிப்பு அப்படி மெருகு ஏற்றி போய் நிப்பாட்டி வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. கண்டிப்பாக வந்து எஸ்டிஆருக்கு இது ஒரு பெஸ்ட்டான படம் வந்து எஸ்டிஆர் வந்து கேரியர்லேயே ஒரு பெஸ்ட்டான படங்கள்லாம் அது கண்டிப்பாக வந்து இந்த படத்தை தான் சொல்லலாம். விண்ணைதாண்டி வருவாயா அவருக்கு மிகப்பெரிய ஒரு கேரியரில் வந்து பெஸ்ட் படம் சொல்லலாம். அதுக்கப்புறம் த்ரிஷாவும் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப மேலோட்டமான ஒரு நடிப்பு ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சட்டிலாக தான் நடிச்சிருப்பாங்க. த்ரிஷாவா எப்படி நடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த படங்களுக்கு இந்த படங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த ஜெஸ்ஸினுங்கிற கேரக்டர் அப்படியே வாழ்ந்துருப்பாப்புல. அந்த ஜெஸ்ஸினா எப்படி இருக்கணும், அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும், அவங்க ஆக்டிவிஸ்ட் இருக்கணும், எப்படி ஸ்டெப் நடக்கணும், எப்படி சேரீ கட்டணும், அவங்க எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை அப்படியே செதுக்கி விட்டு அப்படியே நீட்டாக அப்படியே தூக்கி நிப்பாட்டிருப்பாப்புல த்ரிஷா பாருங்க. அவ்வளோ ஒரு கிளாஸான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் வந்து காதலை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கிறத நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருங்க. அதை த்ரிஷாவோட கண்ணில் அழகாக வந்து ட்ராவல் பண்ணி வச்சிருப்பாரு. ரொம்ப ஒரு இன்டெப்டாக அதில் வந்து சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் காதலை வந்து பெருசாக வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க வார்த்தையினால, அதை கண்கள் தான் காட்டுவாங்க. அந்த கண்கள் எப்படி பேசுங்கிற விஷயத்த, அந்த கேட்ச் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆண்கள் எப்படி பிடிக்கணுங்கிற விஷயத்த அதை நீட்டாகவே ட்ராவல் பண்ணி அந்த simbu எப்படி எடுக்கிறாருங்கிற ஒரு விஷயத்த சூப்பராகவே வந்து த்ரிஷாவும் சொல்லி செஞ்சிருப்பாங்க. அதை gvm சூப்பராகவே ப்ரெசன்டேஷன் பண்ணியிருப்பான்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கேரக்டர் இதில் இருக்க கிட்டி, அப்புறம் பாபு ஆண்டனி அவங்க கேரக்டர்னா கொடுத்த கேரக்டர். அது மாதிரி முக்கியமாக விடிவி கணேசன் இந்த படத்தை முத முதல்ல நடிச்சாரு நடிச்சிருக்காரு. இதுல இருந்தா அவருக்கு விடிவி கணேசன் உருவாச்சு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அட்டகாசம் இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப கிளாஸான பெர்ஃபார்மன்ஸ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு மெயினான ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அது ஒன்றா சிப்பு ஏஆர் ரஹ்மான் தான். ரஹ்மானோட பிஜிஎம்னா பார்த்தீங்கன்னா சும்மா வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. எங்க பார்த்தாலும் அவரோட பிஜிஎம் அனல் பறக்கும். எந்த இடத்துல சைலண்டா இருக்கணும், எங்க இடத்துல பீட் ஏற்றணும் அப்படிங்கிற விஷயத்த அப்படின்னா அள்ளி தெளிச்சு விட்டுருவாப்புல. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம் தான் அவர் வந்து ஆஸ்கார் அவார்டு முடிச்சுட்டு வந்த டைம் செம்ம பீட்ல இருந்தார். சும்மா ஒவ்வொரு மியூசிக்கும் சும்மா தெறிக்க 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 விட்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு இது அது பாட்டுனா ஒரு ஆறு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறு பாட்டு ஆறு ரகம் தான் சும்மா பிரிச்சு விட்டு செஞ்சு விட்டுருப்பாப்புல. அப்படி ஒரு பாட்டு ஒரு ஹிட்டு, மரண மாசான ஹிட்டு பாட்டுன்னா பார்த்துங்க. அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு வந்து. அதே மாதிரி வந்து ஒளிப்பதிவும் ரொம்ப கிளாஸாகவும் ரொம்ப ராயலாக லுக்காகவும் இருக்கும். அது வந்து அது இன்டோர் ஷாட்டாக இருக்கலாம், அவுட்டோர் ஷாட்டாக இருக்கலாம். குறிப்பாக வந்து இந்த கேரளாவில் எடுத்த ஷாட்லாம் ரொம்ப நீட்டாகவே பண்ணணும். அது நைட் எஃபெக்டில் அப்புறம் அந்த போட்டில் போகிற சீன் இதெல்லாம் வந்து ரொம்ப கிளாஸாகவே மனோஜ் பரமஹம்சா பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் கட்ஸ் ஆண்டனி அவரோட கட்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நாலஞ்சு இடத்துல அவரோட கட்ஸ் ரொம்ப சூப்பர். குறிப்பாக ரெண்டு மூணு பாட்டுகள் அவரோட கட்ஸ் ரொம்ப அட்டகாசம் பண்ணி வச்சிருப்பாரு. இந்த மாதிரி இந்த படத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து வந்து டெக்னிக்கலாக இந்த படம் வந்து செம்ம வெல்த்தான ஒரு படம் தான் சொல்லலாம். இதுக்கு மெயின் காரணம் தான் gvm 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 தான். அதாவது இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். காதல்ங்கிறது மனுஷனுக்கு தேவை தான். ஏன் தேவை, எப்படி உருவாகுது, அதை எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணணும், ஒரு பெண்ணுக்கு எப்படி காதல் உருவாகுது, அந்த பெண் வந்து எப்படி வந்து காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணுவா, அதை பிடிக்குமா பிடிக்காதா இல்லையா, பின்னாடி இது பிரச்சனை வருமா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழகா வந்து கேட்ச் பண்ணி கொண்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அது கேரக்டர் வைஸாக அந்த விஷயத்துல தான் வந்து G V M இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டான்னு சொல்லலாம். நீங்கள் இப்பயும் பாருங்க, இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்காம போவே போகாது. இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து லவ்னா இப்படிமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு வந்தே சேரும். அப்படிப்பட்ட ஒரு கிளாஸான ஒரு மாசான படம் தான் இந்த படம். கண்டிப்பாக இந்த படத்தில் எந்த அடல் கண்டென்ட்னா எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு சில கிஸ்ஸிங் சீன் மட்டும் இருக்குது. நீங்கள் அந்த நினச்சில் வச்சு நீங்கள் படத்தை பார்க்கறதுனா பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மாசான ஒரு கிளாஸான ஒரு படம் இந்த படம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.